ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோலிவுட்டில் மிகப்பெரிய ஸ்டாரில் ஒருவராகிய திரு விஷால் அவருடைய ஜாதக பலன் பற்றி மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவர் வந்து நடிகர் சங்கத்திலையும் சரி, ப்ரொடியூசர் கவுன்சிலையும் சரி மிகப்பெரிய முக்கியமான பொறுப்பை வகித்துட்டு வராரு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய சாதனைலாம் படைச்சிருக்கார். என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது முன்னாள் அமைச்சர் ஜேபிஆர் சினிமா ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது அவர் ஏவி ஸ்டுடியோக்குள்ளே வராரு. அங்கே இருக்கிற அந்த டிரைவர் யூனியனை சேர்ந்தவங்களாம் அதை வழிமறித்து, இங்கே உள்ளார வந்தால் யூனியனில் இருக்கிறவங்க தான் ஒர்க் பண்ணுவோம், அது நீங்கள் டீ சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, காபி சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, டிஃபன் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு அசிஸ்டன்ட் வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது டிரைவர் வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு டச்சப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற சங்கத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். வெளி ஆளுங்க வந்து டிரைவராகவும் ஒர்க் பண்ண முடியாது, உங்களுக்கு டச்சப்பும் பண்ணிவிட முடியாது, உங்களுக்கு சின்ன ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது, எல்லாம் நாங்கள் தான் பண்ணுவோம், எங்களுக்கு அதுக்கான சேலரி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவரை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கு அவர் மிகப்பெரிய சத்யபாமா குரூப் ஆஃப் அந்த எஜுகேஷன் ட்ரஸ்டுடைய முதலாளி. ஓகேங்களா? ஸோ அவ்வளோ பெரிய ஜேபிஆரே மிரட்டினவங்க தான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அந்த ஃபெப்சி அப்படின்ற ஒரு யூனியனை சார்ந்தவங்க. அவங்க பண்ணதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அந்த ஃபெப்சிக்காரங்க அந்த கார்டு வச்சுருந்தா தான் உள்ளாரே விடுவாங்க. நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. எங்கள் சங்கத்துக்கு மட்டும்தான் வேலை தரணும், எங்கள் சங்கத்தை சேர்ந்த மட்டும்தான் உள்ளார வரணும், சங்க கார்டு எடுக்கணும் அப்படின்னு 1000 ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. வேறு யாரும் வெளியாளுங்களாம் வரவே முடியாது. ஒரு மிகப்பெரிய கோட்டையாக தான் சினிமா இண்டஸ்ட்ரி வந்து அப்போ இருந்தது தொழிலாளர் யூனியனில். ஆனால் அதை மாற்றினது வேறு யாராலும் மாற்றவே முடியல. அதை மாற்றினது தைரியமாக விஷால் தான். நாங்கள் காசு போட்டு படம் பண்ணுறோம், நாங்கள் யாரை வேணாலும் வச்சு நடிக்க வைப்போம், டச்சப்பாக வச்சுக்குவோம், மேக்கப் மேனாக வச்சுக்குவோம், ஹேர் ட்ரெஸ்ஸராக வச்சுக்குவோம், கார் டிரைவராக வச்சுக்குவோம், அல்லது துணை நடிகர்களையும் நாங்கள் யாரை வேணாலும் வச்சுக்குவோம், உங்ககிட்ட கேட்டு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே 70 வருஷ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணவர் தான் புரட்சி தளபதி. எனக்கு தெரிஞ்சு இவர் மாதிரி தைரியமானவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் வேறு யாரும் இல்லை. ஈவன் விஜயகாந்த் சாரால் கூட அந்த யூனியன்ற விஷயத்தை மீற முடியல. விஜயகாந்தே ஓவர்டேக் பண்ணார் இவர், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா நான் இந்த ஏரியாவில் இருக்குன்றதால அவர் என்னென்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நான் மைனூட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட விஷால் அவர்களுக்கு 4-5 டைம் பிரேக்கப் ஆகிடுச்சு, மேரேஜ் நின்று போச்சு, ஃபினான்ஷியலாக நிறைய இஷ்யூ.
உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனை. சரி, ஜாதக ரீதியாக இந்த பலன் பார்த்துடலாம். விஷால் சாருக்கு வந்து துலா லக்னம். சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா ஒன்று துலா லக்னமாக இருக்கணும், இல்லை துலா ராசியாக இருக்கும். அது அமிதாப் பச்சனாக இருந்தாலும் சரி, ரித்திக் ரோஷனாக இருந்தாலும் சரி, டாம் குரூஸாக இருந்தாலும் சரி, அது மாதிரி ஒரு மிக சிறப்பான லக்னம் ராசி துலா ராசி துலா லக்னம். ஏன்னா ராசி அதிபதி லக்னாதிபதி சுக்கிரனுடைய ஆதிக்கம். அதனால் இவருக்கும் துலா லக்னம் தான். அஞ்சாம் வீட்டில் சந்திரன் அப்படின்னா நல்ல மனசு. இவர் கோபக்காரெல்லாம் கிடையாது, நேர்மையானவர் தான். ஏன்னா சந்திரபகவான்ற அந்த ஒரு நல்ல குணத்தை தரக்கூடிய கிரகம் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறதால சந்திரபகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பௌர்ணமி யோகத்தில் இருக்கும்போது மிக சிறப்பான யோகத்தை தரார். அதே போல் ஆறாம் வீட்டில் கேது இருக்கிறதால ஆன்மீகத்தில் சிறந்த நாட்டம், நம்பிக்கை. அதே போல் இவர் ஆன்மீகத்தில் வித்தியாசமானவர். எல்லா மதமும் சம்மதம், அல்லா, ஜீசஸ், சிவா எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமான அணுகுமுறை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், சிறப்பு. அதே போல் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் இருக்காங்க. அதனால இவர் இளம் வயதிலே அந்த செல்லமே படத்திலே வந்துட்டாரு. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட 24 வருஷம் ஏறத்தாழ நடிக்க வந்து 24 வருஷம், அசிஸ்டன்ட் ஒரு 4 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. நாம ரவுண்டாக ஒரு 25 வருஷம் வச்சுக்குவோம், அது வேணாம் இது வேணாம். இந்த 25 வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரி வாழ்க்கையில் அவர் பல பெரிய சாதனைகள்லாம் நிகழ்த்திருக்காரு. அவரோட சண்டைக்கோழி ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். இப்போ ரீசெண்டாக பிரியா பவானி சங்கர் கூட நடிச்சிருந்தாரு. அந்த படமும் ரொம்ப சிறப்பாக தான் இருந்தது. ஸ்டண்ட்டு சீன்லாம் அப்படி இருந்தது. ஸோ இவருடைய நடிப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதால கொஞ்சம் அதிரடி. அதே போல் பாக்கியஸ்தானத்தில் குரு ஓடி போனவங்களுக்கு 9 குருன்னுவாங்க. அப்படி புகழ்மிக்க ஒரு அமைப்பு தான் இந்த 9ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறது. எல்லாத்திலும் புகழ் பெற்றார் அவர். ஒருவேளை அரசியலில் அந்த எலெக்ஷனில் வந்து அவருக்கு பர்மிஷன் தந்திருந்தால் அவரும் ஒரு கணிசமான ஓட்டு வாங்கியிருப்பார். ஆனால் அவருடைய அந்த வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சு. அதனால் அவருடைய உண்மையான பவர் என்னன்னு தெரியல. ஸோ குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தாவே நல்லவங்களுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், அதிரடி ஆக்ஷன். குருவும் செவ்வாயும் சேர்ந்தாவே அதிரடி ஆக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க, ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, அதே போல் நேர்மையாக இருப்பாங்க. 10ஆம் வீட்டில் சுக்கிரனும் சனீஸ்வரனும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன். அதனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் நடிகராக நடிப்பு துறையில் கலக்கிட்டு இருக்காரு. அதே போல் 10ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான், தொழில் ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கும்போது ப்ரொடியூசராக ஆயிருக்கார். அவங்க அப்பாவே ப்ரொடியூசர் தான், வெறும் ப்ரொடக்ஷன் லைனில் தான் இருந்திருக்காரு.
மிகப்பெரிய ப்ரொடக்ஷன்லாம் நிறைய ப்ரொடக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, ஒன்று சனீஸ்வர பகவான் தனியாக இருந்து பலன் எடுத்திருந்தாருன்னா கட்டாயம் மிகப்பெரிய ப்ரொடியூசர் அப்படின்ற நிலைமை எட்டியிருப்பார். கீழே சுக்கிரபகவான் மட்டும் தனியாக இருந்து அவருக்கு பலன் தந்திருந்தாருன்னா மிகப்பெரிய நடிகர் ஒருவர் அப்படின்னு வலம் வந்திருப்பார். ஆனால் இங்கே சுக்கிரனும் சனீஸ்வரனும் சேரும்போது சுக்கிரன் வீக் ஆயிடுறார். பல விவிஐபிகளுடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது சுக்கிரனும் சனீஸ்வரனும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா சுக்கிரன் வலு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடறாரு. ஆனால் சனீஸ்வர பகவான் ஓரளவு ஸ்ட்ராங்காக தான் இருப்பார். அதனுடைய அடிப்படையில் உடல் ரீதியாக அவருக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து லக்னாதிபதி இல்லை. லக்னாதிபதி எப்பவுமே ராகுவோடோ கேதுவோடோ சனீஸ்வர பகவானோடோ சேரக்கூடாது. அதுவே செவ்வாய் கூட கூட சேரலாம். செவ்வாய் கூட சுக்கிரன் சேரும்போது பிருகு மங்களயோகம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய யோகம் உருவாகுது. செவ்வாயோட சேரும்போது பிரச்சனை கிடையாது. ஆனால் ராகு கேதுக்கள் சனீஸ்வர பகவானோட லக்னாதிபதி சேரும்போது உடல் நல குறைவு, லவ் பிரேக்கப், மேரேஜ் பிரேக்கப், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, ஃபினான்ஷியல் இஷ்யூ எல்லாமே ஏற்படுது. ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் இவருக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. லக்னாதிபதியை சனீஸ்வரன் பிடிச்சதால் உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டிருக்கு, கொஞ்சம் லாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் அந்த லக்னத்தை குரு பகவான் பார்க்கறதால இதிலேருந்து மீண்டு வருவார். அது உடல் ஆரோக்கிய குறைபாடுலேருந்தும் திரும்ப ரெக்கவரி ஆகிடுவார், ஃபினான்ஷியல் இஷ்யூலேருந்து ரெக்கவரி ஆகிடுவார். அவருக்கு இன்னும் நிறைய படங்கள் நல்லபடியாக அமையும். நல்ல கதையோடு அவர் நல்லபடியாக படம் பண்ணுவார். அவர் நீடூடி வாழ்வார். ஏன்னா லக்னத்துக்கு குரு பார்வை இருக்குது, அதனால் பிரச்சனை கிடையாது. இதில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்களயோகம். அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாத கட்டத்திலையும் கூட அவர் வந்து தன்னுடைய பட ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கார் பாருங்கள். சில பேர்லாம் உடம்பு நல்லா இருந்தாவே தன்னுடைய பட ப்ரொமோஷனுக்கு நடிகைகளோ நடிகர்களோ வரமாட்டாங்க. சும்மா ஒரு தும்மல் வந்துச்சுனாவே எனக்கு உடம்பு சரியில்லைன்னுவாங்க. ஆனால் அவருக்கு வந்து வைரஸ் ஃபீவர்லையும் கூட அவர் வந்து மூச்சை பிடிச்சிட்டு வந்திருக்கார். அப்படின்னா என்னென்னா குரு செவ்வாய், இந்த குரு மங்களயோகம் அப்படின்னாவே துரு துருன்னு படு ஸ்பீடாக இருப்பாங்க. எவ்வளோ நெருக்கடியாக இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க. வைரஸ் ஃபீவராவது எந்த ஃபீவராவது வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைரஸ் ஃபீவர்லேயும் அவர் வந்து வந்திருக்கார். விஷால் வந்து அவருக்கு இருந்த அந்த வைரஸ் ஃபீவரை மீறி அவர் வந்திருக்கார். மற்றவங்களாம் தான் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான உடல் ஆரோக்கியத்துக்கு குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் இருக்கிறதால அவர் அப்படி இருந்திருக்காரு. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, சந்திர பகவான் அவருக்கு கும்பத்தில் இருக்கிறதால கும்பராசிக்கு ஆல்ரெடி 7.5 நடந்துகிட்ருக்கு. அதாவது 7.5 வருஷத்தில் வந்து 5 வருஷம் முடிய போகுது. இந்த மார்ச் 28ஆம் தேதியோட 5 வருஷம் முடிய போகுது. ஸோ அதுக்கு பிறகு மீனராசிக்கு போவார். அடுத்த ஒரு 2.5 வருஷம் இந்த அளவுக்கு பேடாக இருக்காது. 7.5 வருஷத்தில் ஃபஸ்ட்டு 5 வருஷம் தான் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். விரைய சனியும் ஜென்ம சனியும். அதே பாத சனியாக போகும்போது அந்தளவுக்கு ஒன்றும் டஃப்பாக இருக்காது. ஸோ மார்ச் 28க்கு பிறகு இவருக்கு வந்து எல்லாமே ரெக்கவரி ஆகிடும். ஃபினான்ஷியல் இஷ்யூ எல்லாம் கிளியர் ஆகிடும். நல்ல நல்ல கதைகள் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு பிறகு அவர் பழையபடி ஃபார்முக்கு போயிடுவார். நீண்ட ஆயுள் இருக்குது அவருக்கு அப்படின்னு தான் தெரியுது. நல்ல ஜாதகம் இவருக்கு. பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து, குரு மங்கள யோகத்திலிருந்து, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதால சனீஸ்வர பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக ஆயுள் ஸ்தானத்தில், அதாவது ஆயுள் தரக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகர் சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு லக்னாதிபதியோட. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். ஸோ பாலிடிக்ஸ் சம்மந்தமாக இவருக்கு யோகம் இருக்குது, லாபம் இருக்குது, அதிகாரமிக்க பொறுப்பு பதவிக்கு இவர் வந்திருக்காரு. இந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதெல்லாம் நடிகர் சங்கத்தில் பெரிய பதவி, ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து பெரிய பதவியில் இருந்திருக்காரு. ஸோ புதனும் லாபத்தில் இருக்கிறதால நல்ல பேச்சாற்றல், அறிவாற்றல், கம்யூனிகேஷன் ஸ்கில் எல்லாமே இவருக்கு சிறப்பாக இருக்குது. இவருக்கு மார்ச் 28க்கு பிறகு இந்த ஜென்ம சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் குறைஞ்ச பிறகு இவருக்கு நன்மை நடக்கும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.